மொத்தமாக எவ்வளோ உங்களுக்கு லாஸ் வந்துட்டேன்?
அதான் $10,000.
இல்லைங்க, அப்படியே விட்டுட்டீங்களா? திறந்து டிரைவ் ஓகே, எதுவுமே கான்டாக்டே பண்ண முடியலையா? ஃபோன் கட்டு.
ஃபோன் பண்ணால் பெல் அடிக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், ஒரு 6 மாதம் கழிச்சு நான் யாராவது கால் எடுங்க எடுங்கன்னு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு ஆகஸ்ட்டில் பண்ணுறேன்.
ம்.
ஆகஸ்ட்டில் பண்ணதுக்கு அடுத்த பிப்ரவரியில் வந்து ஒரு தம்ஸ் போடுறான்.
அதே நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்ல.
அவனே தான் அந்த விக்ரம் வந்துட்டான். ஃபஸ்ட்டு போனான்ல அவன் வந்துட்டான்.
ஆ. ஆ.
சார் நான் வந்துட்டேன், வெக்கேஷன் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும், நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டு
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறானா?
ஃபஸ்ட்லேருந்து இதெல்லாம் அனுப்புங்க, உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ். ஏன்டா டே ஏற்கனவே அடித்தது பத்தாதாடா, 6 மாதம் கழிச்சு நான் திட்டுறேன் ஃப்ராடு, நீ இதுக்கு ஏதாவது பிச்சை எடுக்கலாம் ஏதாவது திட்டுறான்.
இப்போ நீங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியது நீங்கள் ஃப்ராட்.
அவன் என்ன திட்டுறான், நம்ம என்ன திட்டுறோமோ அதே மாதிரி நம்ம அசிங்கமாக திட்டினா அதே மாதிரி நம்மளை திட்டுறான்.
ம். என்னன்னு திரும்பி திட்டுறானா? நீ தானே ஏமாத்தின அப்படி.
அவன் திட்டுறான், நாங்கள் ஏமாத்தலை, நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம், உனக்கு பணம் தானே வேணும், இதெல்லாம் அனுப்பு எனக்கு, நம்ம எப்படி அனுப்புவோம், நீங்கள் பேங்க் டீட்டெயில் அனுப்பு, ஆதார் கார்டு அனுப்பு, நான் உங்களுக்கு பேசி வாங்கி தரேன் அப்படின்றான்.
ம். ம். ம்.
அது எப்போ சொல்கிறான், ஆகஸ்ட் வரைக்கும் வந்து எவனுமே எடுக்கல.
ஆ.
விட்டு 6 மாதம் கழிச்சு என்ன இவர் மைண்ட் சேஞ்ச் ஆயிருக்காரா, இவர் யார் கண்டுபிடிப்பா, நம்ம ஏதோ ஒன்று பார்த்து கண்டுபிடிச்சோம். எப்படின்னா இவங்க இருக்காங்க, கம்பெனி இருக்குது, எல்லாருக்கும் ட்ரேட் பண்ணியிருக்காங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டு எடுக்கலான்னு கூட சில பேர் போடுவாங்களா இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. திருப்பி திருப்பி நம்ம அசிங்கமாக திட்டின உடனே அவனும் நம்மளை திட்டுறான், அதான் நடக்குது.
மறுபடியும் பணம் ம்.
அப்புறம் அவ்வளோதான், அதோட அதான் லாஸ்ட். அந்த ஒரு தம்ஸ்அப் அமிச்சு அவன் கால் பண்ணான், அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் அக்கௌண்ட் அது வரைக்கும் இருந்துச்சு லைவ்ல, அன்னையோட அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டான் அந்த அக்கௌண்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் நான் பார்க்க முடியல.
கடைசி ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ஒரு தேர்வாரா.
அது வரைக்கும் அந்த அக்கௌண்ட் வந்து எனக்கு 15,000 லாபத்திலே இருந்தது. என் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா டெபாசிட் 10,000.
அதை பார்த்துட்டே இருப்பீங்களா? செக் பண்ணிட்டு
நான் அப்பப்போ பார்ப்பேன், 10,000 டெபாசிட்டு, 5,000 ப்ராஃபிட்டு, 15,000 பேலன்ஸு. நீ வித்ட்ரா பண்ணால் 15,000 எடுத்துக்கலாம், அது இருக்கும்.
நீங்கள் வித்ட்ரா ட்ரை பண்ணுவீங்க.
இப்போ வித்ட்ராலாம் ட்ரை பண்ணல, அதான் சொல்லிட்டேன் நான், இவங்களுக்கு தெரிஞ்சுதான் அது வருது, அதெல்லாம் பண்ணல. நான் முதல்ல என்ன நினச்சேன், சிஸ்டமேட்டிக்காக தான் நடக்கும் போல இருக்கு, டெபாசிட் பண்ணுற மாதிரி வித்ட்ரா நடந்துரும் போல, தானா அக்கௌண்ட்டில் வந்துடும் போல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் இவங்க பண்ணுறது தான். பண்ணி இது மாதிரி பண்ணோன்னே அப்புறம் நான் இது சத்தம் போட்டு நான் எல்லாம் தெளிவாக இது பண்ண உடனே இந்த மாதிரி ஏமாத்திருக்கீங்க பேப்பர் சொன்னதுக்கப்புறம் அந்த இதையே அந்த டேட்டாவே இது பண்ணிட்டானுங்க. உடனே நான் வந்து எல்லா இதையும் அவன்கிட்ட 1913 ஒரு நம்பர் இருக்குல்ல, ஆமாம், சைபர் கிரைம் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணேன்.
சைபர் கிரைம்க்கானா?
ஃபோன் பண்ணால் அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டாங்க.
ம்.
கேட்டு நானே நினச்சிக்கிட்டேன் ஒரே எல்லாம் வாங்கிட்டாங்க வருவாங்க அப்படின்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு பார்த்தா, சார் நீங்கள் சொல்கிறத நாங்கள் வாங்கி வச்சுப்போம், உங்களுக்குலாம் வேணா நீங்கள் லோக்கல் போலீஸில் போய் ஒரு இது சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த எந்த இதில் இருக்கீங்களோ, எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே அவங்கள்ட்ட ஒரு சைபர் கிரைம் இருக்கும் இன்சார்ஜ், அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு.
ஆ.
அப்புறம் நான் தாம்பரத்தில் தான் இருக்கேன், அங்கே போனேன்.
ஆ.
தாம்பரம் சேலையூர் போலீஸ் ஸ்டேஷன்.
இதெல்லாம் உங்களுக்கு ஃபேமிலிக்கு தெரிஞ்சுதா? நீங்க வந்து இப்ப ஏமாந்துட்டீங்க. இந்த
ஏமாந்தும் போது தெரியாது, இந்த இது எதுவுமே தெரியாது.
இந்த போலீஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது போலீஸ் தெரியாம தான் பண்றீங்களா?
ஆஹா அதெல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது, தெரியாது எது எல்லாம். ஏன்னா ஒய்ஃப் ஒர்க்கிங்கு, பொண்ணு ஸ்கூலுக்கு போயிடுவா, நான் மட்டும்தான் இருப்பேன் வீட்டில், எதுவுமே தெரியாது.
நீங்க ம்.
எல்லாமே நான் வந்து
இல்ல நீங்க டல்லா இருப்பீங்க, கோவமா இருப்பீங்க. அதாவது ஆ.
ஆஹா இதெல்லாம் தெரியாது எதுவுமே. இது இந்த விஷயம் இப்போ வரைக்கும் தெரியாது.
எந்த விஷயம்?
இப்போ நான் சொல்கிறது, இப்போ நம்ம neeya naana பேசணும், அப்போ கூட இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை. இப்போ எப்படி கிரெடிட் கார்டில் போனது அதெல்லாம் எதுவுமே தெரியாது.
பணம் போன
ஆமாம் எங்கேயோ போச்சு ஏமாந்தாங்க அப்படி தான் தெரியும். இது கிரெடிட் கார்டு மூலமாக போச்சு, எப்படி போச்சு, யார் மூலமாக, எதுவுமே தெரியாது. அது அவன் கேட்கவும் மாட்டேன், நான் சொல்லவும் மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படி சொல்லாம இருப்பீங்க? அவங்க கோவப்படுவாங்களா? ஒய்ஃபு, பணம், அவங்க லைஃப்பும் பாதிக்கப்படும்ல சார்?
அதுதான் நானே மேனேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது இது ரொட்டேஷனில் அப்படி போட்டு, நமக்கு இது ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால இதை போட்டு அதை எடுக்கலான்ற மாதிரியே நான் நிறைய இப்போ ரொட்டேட் பண்ணி பண்ணி இப்போ ஏகப்பட்ட இதுதான் நான் லோன்லாம் வாங்கி, நான் உங்கள்கிட்ட போகும் நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு லோனுமே கிடையாது என்கிட்ட.
ம். ஓ! லோனுமே கிடையாது.
ஆமாம் இப்போ நிறைய ஆமாம் சர்ப்ளஸாக இருந்துச்சு தான் நான் வந்து உள்ளே வந்தேன்.
சர்ப்ளஸா பணம் இருந்துச்சு உங்கள்ட்ட. ம்.
ஸ்டாக் ட்ரேடிங்கே வந்து சர்ப்ளஸ் அமௌண்ட்டுக்கு பண்ணுறதுக்கு தான் வந்தது. அப்புறம் ஒரு லெவலில் இவனுங்க ஏமாத்துனது, இப்போ இதை ரெக்கவர் பண்ண போகிறது, அப்போ ஃபஸ்ட்டு அந்த 4 lakhs அதை ரெக்கவர் பண்ண போய் தான் இது, அப்புறம் இது 10 lakhs இதை ரெக்கவர் பண்ண போய் வேறு ஏதாவது பண்ணி நம்ம எல்லாம் ராங் டிசிஷனே எடுப்போம்.
ஆ. ம்.
நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு அர்ஜென்ட்டாக நம்ம ஏதாவது பண்ணும்போது, நம்ம ஒரு ப்ரெஷரில் பண்ணும்போது நமக்கு லாஸ் தான் ஆகும். அதுதான் எனக்கு அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் 2 வருஷம் ஆயிடுச்சு, நான் ரெக்கவரே ஆகலை.
எவ்வளோ ஆச்சு? நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி கடனே இல்லாத ஆள் இப்ப எவ்வளோ கடன்?
இப்போ ஒரு 30 lakhs வரைக்கும் ஆமாம் 30 lakhs வரைக்கும் லோனு இதனால் ஆயிடுச்சு.
30 lakhs லோன்ல இருக்கீங்களா?
அப்புறம் போலீஸ்க்கு வந்து இது பண்ணேன், சைபர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆக்குனாங்க சிஎஸ்ஆர் கொடுக்கவே.
பெரிய
வந்து முத நாள் போனேன், அவங்க என்ன நம்மளை அக்யூஸ்டுமே பார்க்குறாங்க, நம்ம கொடுக்க போகிற கம்ப்ளைண்ட்டு எழுதி ரிட்டர்னில் எழுதி கொடுங்கன்னாங்க. ஒரு லேடி தான் இருந்துச்சு, அந்த அம்மாட்ட வந்து தமிழில் தான் எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்து யூஎஸ்ன்னு போட்டு டாலருக்கு வந்து இப்படி ஒரு போடுவோம்ல, அது தெரியல அந்த அம்மாவுக்கு.
சிம்பிள் இருக்குல்ல.
என்னங்க இது யூஎஸ், என்னது இது, இது டாலர்னா டாலர்னு தமிழ் எழுதுங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா அவங்களோட சைபரில், அவங்க சைபரில் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரைட்டராக ஏதோ அவங்க நம்மளை மிரட்டுறாங்க.
அவங்க சைபர் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றோம்.
ஆனால் அவங்களுக்கு அதுவே தெரில.
ம்.
நீ என்ன யாராவது பொம்பளை பேசினா போதுமே, முதல்ல ஒரு லேடி பேச்சு தான் சொன்னேன், உடனே போதுமே, உடனே பொழந்துட்டு கொடுத்துருவீங்களே அப்படி.
ம். ஓ! இது வந்து உங்க பர்சனலா உங்க லைஃப்ப எப்படி மாத்திருக்கு? எந்த வகையிலலாம் வந்து உங்க அஃபெக்ட் பண்ணி
ரொம்ப டிப்ரெஷன் தான் பயங்கரமாக. நம்ம ஏமாந்துட்டோன்றது ஒன்று, ஆமாம் அது ஒரு இது.
ஒரு அத ஏத்துக்கவே முடியாது.
ரெண்டாவது வந்து அதை ரெக்கவர் பண்ணணுன்றத ஃபஸ்ட்டே நான் ரெக்கவர் பண்ண தான் உள்ளே போனேன். ரெண்டாவது இதை ரெக்கவர் பண்ண என்னால் முடியவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் ரெக்கவர் பண்ணணுன்ட்டு. அதனால் இன்னும் கொஞ்சம் தான் லாஸ் ஆகுது எனக்கு. அதனால தான் நான் ட்ரைனிங்லாம் போய் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒரு 3 மாதம் ட்ரைனிங் போய்
ம்.
3 மாசம்
ஆமாம், 40,000 ரூபா ஃபீஸ் கட்டி அந்த மாதிரி போய் நான் கற்றுக்கிட்டேன்.
ஆ.
கற்றுக்கிட்டா கூட நமக்கு இப்போ உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் நம்ம சொல்கிறது வந்து அது 100% நடக்காது, 70% ப்ராபபிலிட்டி தான். ஆனால் இதில் வெயிட்டிங் வந்து ரொம்ப முக்கியம் ஷேரில் வந்து. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் அர்ஜென்ட்டுக்கு, உங்களுக்கு டே டு டே கமிட்மெண்ட்டுக்கு அதில் ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லாஸில் தான் ஆகும்.
ஆனா இப்போ நீங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னா வேற லாங் டேர்ம்லாம்?
பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ நான் வந்து வேலை த்ரெட் இருந்தது, அதனால் இதில் வந்தேன்னு சொன்னேன்ல. அப்புறம் எனக்கு வேலையும் போயிடுச்சு ஒரு டைமில்.
ம். ம்.
அது தெரிஞ்சிச்சு எனக்கு.
ம்.
தெரிஞ்சு அது ஒரு 1 இயர் ஆனால் இருந்தது. அதுக்கப்புறம் 1 இயர் கழிச்சு தான் அது போயிடுச்சு வேலை.
ம்.
போனதுக்கப்புறம் நான் ஃபுல் டைமாக இதே நான் வந்து ஏன்னா நம்ம விட்டதுலேயே எடுப்போன்ற மாதிரி இதுலேயே ட்ரை பண்ணுறேன்.
ம்.
லாபமும் வரதான் செய்யுது நமக்கு.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இதில் ஒன்றும் நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டு நீங்கள் சம்பாதிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த லாபம் கடன் அடைக்கணும், உங்களுக்கு இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குன்னா அது கஷ்டம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணணும். அது நம்மளால் பண்ண முடியும்.
ஓ! இப்போ ரூ. 30,00,000 கடன் நீங்க ஒண்ணு கரெக்ட்டா கட்டுற
கடனில் இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வேறு நான் மாதம் மாதம் வட்டி வரும், வட்டியே ஒரு 50,000 கிட்ட வரும்.
வட்டி மட்டுமே எவ்வளோ வரும்? ஓ!
1.5 லட்ச ரூபா வரைக்கும் வரும் இஎம்ஐ.
ஆனா இப்போ ஒர்க் நீங்க பண்ற ஒர்க்கும்
ஒர்க்கும் பண்ணல, இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ரொட்டேஷனில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்க ஃபேமிலி எப்படி சப்போர்ட் பண்றாங்களா? எந்த வகையில? ஏன்னா இது வந்து இப்படி ஒரு நீங்க இதுவரையிலும் நீங்க வந்து இப்ப சொன்னீங்கல்ல, இவ்வளோ டீட்டெயிலா தெரியாது அப்படின்னு சொன்னீங்கல்ல. நீங்க எப்பதான் சொன்னீங்க? முதல் டைமா எப்போ ஓப்பன் பண்ணீங்க உங்கள்ட்ட? நீங்க வந்து இதெல்லாம் எப்படி வந்து
நான் ஒரு 6 மாதம் முன்னால் சொன்னேன். 2 வருஷம் ஆச்சு நடந்து. ஒரு 6 மந்த்ஸ் முன்னால் சொன்னேன், ஒய்ஃப்ட்ட சொன்னேன்.
ஆ.
அப்புறம் அவர் தான் வந்து நாங்கள் ஹோம் லோன் இருக்குது ஆல்ரெடி, அதெல்லாம் வேறு டாப் அப்லாம் பண்ணி திருப்பி லோன் எடுத்து அடைச்சோம் கொஞ்சம்.
ம். ஆ. ஆ.
அதையும் எடுத்து போட்டால் அது இதுலேயும் சில லாஸ் தான் எங்களுக்கு.
ஒருவேளை உங்க பேராசை காரணமா இதுக்கு? நீங்க வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ்க்கு ஆசைப்பட்டீங்களா?
ஆமாம், ரிட்டர்ன்ஸ் தான். ரிட்டர்ன்ஸ் ஆனால் இருக்குது, அதில் பாசிபிலிட்டி இருக்குது.
இல்ல, பாசிபிலிட்டி இருக்கு. அந்த ரிட்டர்ன்ஸ் தான் உங்கள இழுத்துட்டு போணுச்சான்னு கேட்கிறேன்.
ஆமாம், அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா டெய்லியுமே இப்போ உங்களுக்கு வந்து ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நானே சொல்லுவேன் உங்களுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, டெய்லி 10,000 எடுக்கலாம். நானே சொல்லுவேன், பண்ண முடியும், கன்ஃபார்மாக பண்ண முடியும்.
ம். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க வந்து ஒரு நல்ல ஜாப்ல இருக்கீங்க. ஒய்ஃப் ஒரு நல்ல ஜாப்ல இருக்காங்க. குழந்தை இருக்கு. கரெக்ட்டா போயிட்டு இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல நிப்பாட்டி இருந்திருக்கலாம். இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கலாம். இது வந்து உங்களோட வேற எதுவும் உங்களோட வேற ஏதாவது கமிட்மெண்ட் இருந்துச்சா உங்களுக்கு?
அதுதான் நம்ம
நம்ம வேற ஏதாச்சும் பண்ணணும், இல்ல வந்து நம்ம இன்னும் பெரிய ஆளாகணும் அப்படின்னு. ம்.
அதுதான் அந்த இது இருக்குது, அதுங்க எப்போவுமே இருக்குது எனக்கு.
ம்.
அதனால தான் நான் வேலையை விட்டே நான் வந்து வேலை செய்யும் போதே நான் ஃப்ரீலான்ஸ் ட்ரை பண்ணுறேன். எதுக்கு அந்த வேலையில நான் இருந்துட்டு அப்படியே போயிருக்கலாம் அப்படியே.
அப்படியே ஒரு ம்.
அதே வடிவேலு இன்னும் அப்படியா இருக்கு வேலைன்னா நான் பெல்லே அடிச்சிருந்துருக்கலாம் கோயில், கவர்மெண்ட் வேலை போவான்ல அந்த மாதிரி. நான் நேத்தம் பார்த்தேன், அது எனக்கு தான் அது கரெக்டாக இருக்கும். ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாலே ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஒண்ணும் பிரச்சனை இருந்திருக்காது.
நம்ம போய் புத்திசாலித்தனமாக ஏதோ பண்ணுறேன்னு போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் என்னால் அதை வந்து வெளியே வர முடியல. ஏன்னா எனக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, ஏதோ 1 கோடி லாபம் வரும், 50 லட்சம் லாபம் வரும் தெரியுது, உண்மைதான், அது ஃபேக்ட்டு தான்.
ம்.
அது நம்மளால் பண்ண முடியல. அது வந்து நம்மளோட எமோஷன்ஸ் தான் அதில் ப்ளே பண்ணும். அது என்ன
இல்ல, அட்லீஸ்ட் நீங்க இப்பயாச்சும் லாங் டெர்ம்க்கு
ஆமாம், அது பண்ணணும். ஆனால் கமிட்மெண்ட்டுக்குள்ளே மாட்டினதுனால அதனால இப்போ வெளியே வர முடியல.
இந்த லோன் அடைக்கிறதுக்கோ.
இப்போ நான் வேலைக்கு போனால் கூட நான் வந்து அந்த சம்பளத்தை வாங்கி இந்த இதை அடைக்கவே முடியாது லோனை.
ம்.
அதுக்காக நான் வேலைக்கு கூட போயிடுவேன். எனக்கு லோனே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் வேலைக்கு போயிடுவேன்.
ம். ம்.
இதை பண்ணுறதுக்கு அது, அது பண்ணுறதுக்கு அது அப்படின்னு இதை ஒன்று வாங்கி இதை ஒன்று வாங்கி
இன்னமும் அந்த சைக்கிள் அந்த அதில் மாட்டிட்டு தான் இருக்கீங்க.
மாட்டிட்டேன். வெளியே வர முடியல.
முழுசா வெளில வர எப்படி வெளில வர என்னதான் பிளான் உங்களோட இதுலேருந்து இதில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு போகணும்.
ட்ரை நமக்கு திடீர்னு ஒரு ஜாக்பாட் மாதிரி அதுவே தந்தால் தான் உண்டு.
ஆனால் ஜாக்பாட் நம்பிட்டு இருக்கும்போது நீங்க இன்னும் நிறைய பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை இல்லை, இழக்க முடியாது, முடியல, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஜீரோ ஆகிட்டேன் நான் அட்லி ஆல்ரெடி. இதுக்கப்புறம் நமக்கு லோனுக்கு ஒரு கெப்பாசிட்டி தானே இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்.
மேக்ஸிமம் இது பண்ணியாச்சு. இப்போ லோனும் வாங்க முடியாது, திருப்பி தான் கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும்.
ம்.
பார்க்கலாம், அதுக்கப்புறம் தெரியல
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த F1 சொல்கிறாங்கல்ல, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ், அவன் வந்து எப்படி இந்த கனடாக்காரன் வந்து உங்கள்ட்ட கேம்லிங் அதையும் சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து 93% இப்போ செபி ரிப்போர்ட் சொல்லுது 93% வந்து பணத்தை இழக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. ஆமாம், ஆனால் அதில் நான் ப்ராஃபிட்டும் பார்க்குறேன் அதில்
100 பேரில் 93 நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் 93ல தான் வருவீங்க. நீங்கள் ப்ராஃபிட் பார்க்குறீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து அதில் 93% பீப்புள் பணத்தை இழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுது.
இருக்குது. இப்போ நீங்கள் 10 லட்சம் ஏமாந்துட்டோம், அதோட நான் நிறுத்தியிருந்தேன்னா கூட அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை
எப்படி 10 20 ஆனிச்சு, இது 30 ஆனிச்சு?
அதுதான் நான் திருப்பி திருப்பி ட்ரேட் பண்ணி பண்ணி தான் 2 வருஷம்
நீங்கள் இதே இந்த 20 லட்சம் உங்களோட நீங்கள் ட்ரை பண்ணி.
ஆமாம், நான் அவன் ஏமாந்துனது 10, அதுக்கப்புறம் நான் விட்டது 20.
ஆ.
அந்த மாதிரி. அது எதுக்குன்னா இப்போ 10 லட்சம் வந்து என்னோட காசாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் மாதம் மாதம் பே பண்ணுற பிரச்சனைலாம் இருக்காதுல்ல. இப்போ இவங்களுக்கு நான் வந்து பே பண்ணணும், இப்போ இதுக்காக நான் சம்பாதிக்கணும்.
ம்.
இப்போ நான் சம்பாதிக்கவே தேவையில்லை ஆக்சுவலாக. உண்மையை சொல்ல போனால் எனக்கு கடனே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வேலைக்கே நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன்.
ஒய்ஃப் நல்ல வேலையில இருக்கு.
ஆமாம், அதனால் எனக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, சும்மா தான் இருப்பேன். அதுதான் சொல்லுவாங்க. அதுதான் நான் சொல்கிறேன்ல, சும்மாவே இருந்ததால எனக்கு பிரச்சனை இல்லை.
ஒய்ஃப்மே சொல்லுவாங்களா நீங்கள் இப்போ எதுவுமே செய்யாமல்
ஆமாம், நீங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டா. இப்போ கூட நீ என்ன சொல்லுவா, வேலைக்கும் போயிட்டு இதையும் பாருங்கன்னு தான் சொல்லுவா.
ம்.
ஆனால் எனக்கு வந்து நான் இவ்வளோ ஓப்பனாக சொன்ன மாதிரியே சொன்னது இல்லை. இவ்வளோ கடன் இருக்குன்னு கூட நீ போடுறீங்களா அது பார்ப்பீங்களான்னு தெரியாது சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
ஆனால் ஒருவேளை நீங்கள் நினைக்கிறீங்களா, ஸோ அவங்க கேட்டிருந்தா சொல்லியிருந்தா அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சரி, இல்லை இல்லை, அவள் அப்பப்போ வந்து ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் நானே வார்த்தை விட்டுருவேன். ஏன்னா யார் நான் என் காசு தானே அப்படின்ற மாதிரி.
அதனால அவங்க
அதுமாதிரி அவ ஒரு 2-3 தடவை கேட்டிருக்கா. நானே சொன்னதுனால சரி அவர் இதை பண்ணிட்டு போகிறாரு, என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது, ரொம்ப போயிட மாட்டார். நம்ம ஏதாவது நகையை கேட்டால் கூட கொடுத்துருவா டக்குன்னு.
ம்.
லோன் இப்போ ஹவுசிங் லோன் டாப் அப்லாம் கூட அவள் பேரில் தான் இருக்குது, உடனே வாங்கி கொடுத்துரும் எல்லாமே.
ம்.
என்னன்னா சரி என்னைக்குனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்துடுவாருன்றது.
எனக்கு திருமணம் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச்?
லவ்லாம் இல்லை, அரேஞ்ச் தான்.
நம்பிக்கையோட இருக்கு, சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு.
ரொம்ப ஓவர்.
அவங்க நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும்ல.
இல்லை, ஏன்னா உங்க இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை நீங்கள் காப்பாற்றி தானே ஆகணும்.
நான் அதுதான் சொல்கிறதே இல்லை. நம்ம சொல்லி
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி அது அவங்க எனக்கு அவங்க தான் நீங்கள் பேசும்போது எனக்கு அவங்க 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 தான் ஞாபகம் வராங்க. ஏன்னா நீங்கள் நல்ல லைஃப்பை இழந்துடக்கூடாது இல்லை. நீங்கள் நல்ல மனிதராகவும் இருக்கீங்க, எல்லாரையும் நம்புறீங்க, நீங்கள் மோசமான மனிதர் கிடையாது.
நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். நான் யாரையும் ஏமாத்தணும்
ஆமாம், ஏதான் நீங்கள் யாரையும் ஏமாத்துற ஆளுங்க, அப்படிப்பட்ட ஆளுங்க ஏமாத்துற ஆளுங்க வந்து இப்படிலாம் பணத்தை நம்பி கொடுக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தன் பேசுகிறாங்கன்னு சொல்லி.
அது ஒன்றும் பண்ண முடியல என்னால். என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
நீங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் மறுபடியும் வேலைக்கு போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இது நீங்கள் மறுபடியும் எஃப்என்ஓவில் முன்னாடியே ரிஸ்க் மேலே ரிஸ்க் எடுத்து அவங்க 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 லைஃப்பை நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ரிஸ்க் பண்ணிடக்கூடாது.
தெரியல.
இது இப்பயுமே கைமீறி போகலன்னு நினைக்கிறேன்.
நிறைய தடவை அது
இப்பயுமே கைமீறி போகலன்னு தான் நினைக்கிறேன். உங்களால் இதுலேருந்து வெளில வர முடியும். ஆனால் நீங்கள் வந்து அதை தொடர்ந்து பண்ணக்கூடாது. நீங்கள்
அதான் நான் வந்து தெரியாமலே வெளியே வந்துடலான்னு பார்க்குறேன். அது வந்து முடியுமா
இல்லை, எனக்கு வந்து யாராச்சும் உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியணும்ல.
தெரியும். நான் எங்கள் அண்ணன்ட்ட கூட
இல்லை இல்லை, நான் சொன்னா உண்மையான உங்க டெய்லி நீங்கள் எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ கடன்,
அதான் அன்னைக்கு கூட கேட்டா, போய் டிவிலலாம் போய் சொல்றீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதான் நீங்கள் கண்டிப்பாக டிவியில் நீங்க நான் சொல்கிறத வந்து
அது சொன்னது கூட தெரியாது அவளுக்கு. நீங்க அங்க ஊர்லலாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொன்னதே.
நீங்கள் வந்து அதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஓப்பன் ஆகி வந்து இதுதாம்மா இப்படிதான் இருக்கு.
நான்
ஏன்னா அவங்க உங்களை 3 பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. உங்களுக்கு அந்த கடனை வந்து உங்க நீங்கள் கட்டலைன்னா யார் கேட்போம், உங்களை யார் கட்டுவான்னு நினைக்கிறீங்க?
ஆமா இருக்கும். ஆமா ஆமா அவங்க தான் கேட்பாங்க.
யார்கிட்ட அவங்கள தான் சமூகம் வந்து அவங்கள தான் கேட்கும். சமூகம் வந்து நேராக உங்கள் மனைவிட்ட தான் கேட்கும், நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் தனியாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதனால அது நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுக்கு சம பங்கு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல எனக்கு என்னன்னா அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்பனா
எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. உங்களோட இதெல்லாம் உங்களோட திறமை தான். என்னன்னா அந்த அந்த மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் யார் ஒரு போர் வருது
என்னைக்குனாலும் முடியாது. என்னைக்குனாலும் இப்போ நான் சொல்றேன்ல, இப்போ உங்கள்ட்ட பேசுறேன், ஒரு 6 மாசத்துல ஒரு வருஷத்துலயே கூட அப்படியே சேஞ்ச் ஆகும்.
இல்லை சேஞ்ச் ஆகும். நான் சொல்கிறேன், இதில் வந்து சேஞ்ச் ஆகலைன்னா அது உங்களோட பேக்கப் பிளான் என்ன?
ஆகலைன்னா அதுதான் பேக்கப் பிளான். இல்லை இல்லை இதுதான் ஒரு பேக்கப் பிளான்னா என்ன, நம்ம வீடு ஒன்று இருக்கு, அதை விற்கணும் அந்த மாதிரி.
அது ரொம்ப கடினமான முடிவு, அது ரொம்ப பெரிய பிரச்சனை.
அதுதான் நடக்கும் கடைசியில. கடைசியில அதுதான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம உயிரோட இருக்கணும்னா அது அந்த மாதிரி அப்படி போயிடும். இல்லை அப்படிதான்.
அது எவ்வளோக்கான வீடு, அது எவ்வளோ மதிப்புக்கான வீடு அது?
அதுதான் அது 25 lakhs இருக்கும்.
அவ்வளோ
இல்லை நம்ம இருக்கலாம் இப்போ வீடு தனியாக ஒரு வீடு எக்ஸ்ட்ரா நம்ம இருக்கிற வீடு ஒன்று, அது ஒரு லோனில் போயிட்டு இருக்குல்ல, அது இல்லாமல் இதுக்கு முன்னால் வாங்கின வீடு ஒன்று இருக்கு.
அது இல்லாமல் ஒரு வீடு. ம்.
இல்லை, அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை.
இல்லை எல்லாரும்
நான் அந்த அளவுக்குலாம் யோசிக்கல.
நீங்கள்
நான் இன்னைக்கு வரைக்கும் என்ன நினைக்கிறேன்னா, எப்படியாவது வந்து இப்படி பூந்து அப்படி வெளியே வந்துடலாம்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்லை எனக்கு வந்து நீங்கள் சொல்லப்படி பார்த்தா இவ்வளோ எமோஷனோட இவ்வளோ ப்ரெஷரோட நீங்கள் அந்த வேலையில் வந்து சிறப்பாக செயல்பட முடியாது. நீங்கள் ட்ரேட் பண்ண முடியாது சிறப்பாக.
முடியாது.
நீங்கள் வந்து கண்டிப்பாக மறுபடியும், ஏன்னா நீங்கள் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் இவ்வளோ அழுத்தத்தோடு நீங்கள் பண்ண முடியாது, இல்லை பண்ணக்கூடாது. இல்லை நீங்கள் திரும்பவும் நீங்கள் லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணாலும் வந்து இந்த பணத்தை ரிகவர் பண்ண முடியாது. இந்த பணம் தான் தொலைஞ்சுது, 30 லட்ச ரூபா போயிடுச்சு, நான் நாளைலேருந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணால் மட்டும் தான் நீங்கள் வெளில வர முடியும்னு எனக்கு தோணுது.
அப்படி
நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட பேசுங்க, யார்கிட்ட நீங்கள் நாளைக்கு போனாலும் இங்கே கிராஃபிக் டிசைனுக்கு வந்து 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா இல்லை, 75,000 கொடுக்கட்டுமே, 50,000 கொடுக்கட்டுமே, வேலை இருக்குது.
இருக்கு, வேலை இருக்க தான் செய்யுது, கூப்பிட தான் செய்கிறாங்க.
நீங்கள் அந்த ஒரு ஆப்ஷனையும் கன்சிடர் பண்ணுங்க.
அதான் அதான்.
ஏன்னா
இல்லை, இப்போ நம்ம வந்து லோன் கட்ட முடியாது. ஆனால் அந்த வேலைக்கு போனால் லோன் கட்ட முடியாது.
ஆனால் இதுலேயும் எப்படி கட்டுவீங்கன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு.
அதான்
இது வந்து நீங்கள் புதக்குழி மாதிரி போயிட்டே இருக்குல்ல.
போயிட்டு தான் இருக்கு, அப்படிதான் போகுது.
நீங்கள் வந்து இப்போது உங்களோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா தெரியுங்களா, கடந்த ஒரு மாதத்துல எவ்வளோ சம்பாரிச்சிங்க, இந்த மாதம் நீங்கள் இந்த ஒரு 8 மாதம் 9ஆம் மாதம் 9 இந்த 2024 லாபமாக இருக்கீங்களா?
லாபம் இல்லை, நஷ்டம்தான்.
நஷ்டத்தில் தான் இருக்குது.
அது இப்போ லோன் வேற கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அக்கௌண்ட் வந்து ரெட்டில் தான் இருக்குல்ல,
ஓவராலாக பார்த்தா ரெட்டில் தான் இருக்கு. ப்ராஃபிட் இருக்கு, இருந்தாலும் ஓவராலாக வந்து லாஸ் தான்.
ஓவரால் லாஸ் தானே. அது நீங்கள் ஒரு நாள் ப்ராஃபிட்டை நீங்கள் கணக்கில் சொல்லவே கூடாதுல்ல.
அதுதான் ஓவரால் வந்து கம்மியே லாஸ் தான்னா கூட லாஸ் தான்.
ஓவரால் 9 மாதத்துக்கு லாஸில் தான் இருக்கு.
ஒரு பர்சன்டேஜ் வைஸ் கம்மின்னா கூட, பெரிய அமௌண்ட்டு இல்லைன்னா கூட, ஆனால் ப்ராஃபிட்டோட அதிகமாக லாஸ் தான்
ஆ லாஸ் தான் இருக்குது. நீங்கள் அப்போனா நீங்கள் எப்படி கட் பண்ண முடியும், கட்ட முடியும்?
இருக்கு.
நீங்கள் இந்த 9 மாதம் நீங்கள் வேலைக்கு போயிருந்தீங்கனாலே கூட 4.5 லட்ச ரூபா உங்களுக்கு.
ஆமாம், வந்திருக்கோம்.
எனக்கு வந்து உங்கள்கிட்ட பேசும்போது அவங்க 10 லட்ச ரூபா ஏமாந்தாங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் 20 லட்ச ரூபா, அந்த 10 லட்ச ரூபா 20 லட்சம் 30 லட்சமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், மாறி இருக்கு.
நீங்கள் வந்து இன்னும் அதிகமான கடனில் இருக்கீங்க. இன்னும் அதே வேலையில தான் அதே ட்ரேடிங்கு, அதே அந்த ரிக்கவரி ப்ராசஸ் தான் இவ்வளோ பணத்தை இழந்திருக்கீங்க, திருப்ப அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கஷ்டம் கேட்குறது.
ஆமாம், பண்ணிட்டு
இதை ஏதாச்சும் ஸ்டாப் பண்ணுங்கன்னு தான் சொல்ல தோணுது. ஸ்டாப் பண்ணிட்டு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகிறதான், ரெக்கவரி ஆனால் உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அதான் ஒரு ஹாட் ஸ்டாப் எங்கேயாவது பண்ணணும், பார்ப்போம். சரி,
உங்கள் ஒய்ஃப் தான் பண்ணணும். நீங்கள் ஒய்ஃப்கிட்ட ஓப்பனாக பேசுங்க. ஒய்ஃப் உங்கள், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உங்களை நம்பியிருக்காங்க, நீங்கள் அவங்கள நம்பியிருக்கீங்க. அவங்கள்ட்ட சொல்கிறது நல்லதுங்கிறேன்.
நல்லது. இருந்தாலும் எனக்கு ஏமாந்துட்டோம், அதை வந்து எனக்கு ஒத்துக்க முடியல.
எவ்வளோ எவ்வளோ என்ன பெரிய சண்டை போட போகிறாங்க.
எனக்கு வெளியே வந்து சொல்றேன், வீட்டில் எனக்கு ஒத்துக்க அது வருது, அது இருக்கு.
ஆனால் ஒய்ஃப்கிட்ட இப்போ ஒய்ஃபுக்கு எதுக்கு ஒத்து அது அது அந்த இடத்துல உங்களோட ஈகோ உடையணும். உடைஞ்சாதான் அது.
ஒய்ஃப் சொந்தக்காரங்க. இப்போ நம்ம அண்ணன்ட்ட கூட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்படின்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது. யாரும் அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை, யாரும் நம்மளுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் அவ வந்தா கேட்பா, திருப்பி திருப்பி கேட்பா, ஃபுல்லாக சொல்லுங்க அதுன்னு. நான் சொல்ல மாட்டேன். பார்க்குறேன் என்னால் எவ்வளோ முடியும்.
சரி, thank you sir. Thank you. நீங்கள் வந்து அதுலேருந்து வெளில வரணும். நீங்கள் வந்து பழைய லைஃபுக்கு அந்த கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இதில் வந்து கேம்பிளிங் பண்ணிட்டு கேம்பிளிங் சொல்கிறதுனால தப்பாக நினச்சிக்காதீங்க. தொடர்ந்து அதில் போய் ரெக்கவரி ப்ராசஸாக அவ்வளோ இழந்திருக்கீங்க.
ஓகே.
நீங்கள் சீக்கிரம் இதுலேருந்து மீண்டு ஒரு நல்ல அமைதியான லைஃபுக்கு போகணும். அதான் எங்களோட விருப்பம்.